நல்லா காலமுத்தியா?
சரிங்கய்யா.
என்னம்மா பையோட வந்துட்ட?
இனிமே நான் இங்கேதான் இருக்க போறேன்.
சரி இரு. இது இது இங்கதான் இருக்க போறியா? எதுக்கு?
இது நம்ம வீடு தானே?
அதுல என்ன சந்தேகம்?
அப்பா இருக்கிற வீட்டுல பொண்ணு தங்க போறது எதுக்குன்னு கேக்குற முதல் அப்பா நீங்க தான்.
அது வந்துமா,
இது பாருங்கப்பா, ஹாஸ்டல்ல இனிமே என்னால தங்க முடியாது. எக்ஸாம் டைம், ஃபைனல் இயர் வேற. இதுக்கு மேல என்ன இங்க நீங்க தங்க வேண்டாம்னு சொன்னா ஏதாவது 5 ஸ்டார் ஹோட்டல்ல தான் நான் ரூம் எடுத்து தங்கணும்.
ஐயோ விமலா, அந்த ரெண்டு பசங்க இருக்கும், அவங்க அப்பா வீடு எடுத்து கொடுத்த மாதிரி நானும் உனக்கு ஒரு வீடு செட்டப் பண்ணிடுறேன். அது வரைக்கும் நீ அங்கேயே இரு, அதுக்கப்புறம் நீங்க தங்கிக்கலாம்.
நீங்க பேசுறது எனக்கு ஒண்ணுமே புரியல.
இந்த வீட்டுக்கு ஒருத்தன் வந்திருக்கானே, கரண்ட் மாதிரி கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு பிளக்லாம் சொருவானா. அவன் ரெண்டு கண்ணால பார்த்தாலே போதும் கனெக்ஷன் ஆயிரும். இது எப்படி? ஐயோ வந்துட்டானே. பாக்காத, அது பாக்காத பாக்காத.
ஹாய் மாமா,
நீ அங்கேயே இரு, நானே வர்றேன், நானே வர்றேன்.
நம்ம குட்டி இனிமே எங்கதான் தங்க போதா?
நம்ம குட்டியா? ஆமா, தங்கி தங்கி தூங்கி.
இன்னைக்கு என்ன விசேஷம் தெரியுமா?
யாருக்கு தெரியும்?
நான் குழந்தையா இருக்கும் போது முதல் தடவை குப்புற புரண்டு தலை நிமிர்ந்த நாள்.
அதுக்கு என்ன பண்றானே தெரியலையே. ஐயோ ஐயோ ஐயோ, டேய் டேய் சொன்னா, டேய் டேய், ரொம்ப நன்றி. இது
இதை பார்த்து எல்லாரும் ஒரு தடவை குப்புற புரண்டு தலை நிமிர்ந்து வீட்டுக்கு போய் ஜாலி பண்ணுங்க.
எங்கேயோ குடிசையில பிறந்து குப்புறப்படுத்து தலை நிமிர்ந்ததுக்காக இங்கே வாரி கொடுத்துக்கிட்டு இருக்கியே, ஏவன் அப்ப விட்டு பணம்னு நினைச்சேன்.
இதை பாருங்க, மொத்த கணக்கையும் கூட்டி கழிச்சு நமக்கு சேர வேண்டிய பங்குல கட் பண்ணிக்கங்க. Hi.
ஐயோ அங்கே போறானே.
Oh, what a style. <laughs> Naughty style. <laughs> Oh. She is. Oh, sorry. Sorry. Oh God.
நின்னா அடிக்கிறான், திரும்பினா அடிக்கிறான், குனிஞ்சா இடிக்கிறான்.
Hello. Oh, Madhuri, Madhuri Dixit. <laughs> आहा, जिस देश में गंगा बहती है, <laughs> दिल है कि मानता नहीं।
திரும்போது
Hi hi, no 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 no. Oh, okay. Madhuri Dixit, super star of Bombay.
I C.
ஒரு வாட்டி என்ன பிளைட்ல பார்த்தாங்க. பார்த்ததுல இருந்து என்னைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு பின்னாலேயே சுத்துறாங்க. எப்ப பாருங்க ஷாடி ஷாடி ஷாடி
அந்த சாதியை கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, இந்த ஜாதியை விட்டுருங்க. நீங்க வாங்க காமா வாங்க.
ஓ ஷாடி ஷாடி.
இந்த பாருப்பா, இருக்கிறது ஒரே பொண்ணு, ஒன்னும் பண்ணிடாதப்பா.
அப்பா,
யாரு கூப்பிட்டா? ஐயோ, யாரு கூப்பிடுறது யாரு பேசுறது ஒன்னும் புரியல, எல்லாம் ஒன்னால வந்தது.
நீங்க என்ன பத்தி என்ன நினைச்சீங்க? அவர் கோடீஸ்வரனா இருக்கிறதுனாலயோ பணத்தை வாரி வாரி குடுக்கறதுனாலயோ என் மனசை யாரும் பிடிக்கவும் முடியாது, என்கிட்ட யாரும் நெருங்கவும் முடியாது.
இத பாரு குட்டி, இன்னும் எண்ணி ஒரே ஒரு வருஷத்துக்குள்ள என் கையால உன் கழுத்துல தாலி கட்டி உன் வயித்துல என் குழந்தைய சுமக்க வைக்கல இந்த அரசு தமிழ் அரசே கிடையாது.
ஒரு சாதாரண ஏழையை கல்யாணம் பண்ணிப்பேனே தவிர உன்ன மாதிரி ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். உன்னால என்ன நெருங்க முடியாது. உன் எண்ணத்தை நான் மாத்தி காட்டுறேன். நான் நினைச்சதை நடத்தி காட்டுறேன்.
ஹலோ,
என்ன வேணும் உனக்கு?
நீ வேணும்.
நான் உனக்கு கிடைக்க மாட்டேன்.
ஏன்
உன்னை எனக்கு பிடிக்கல.
ஏன்
காரணம் எல்லாம் கேட்காத, என்ன தனியா விடு.
ஏன்
இத பாரு, சும்மா சொன்னதே சொல்லி என்ன வெறுப்பேத்தாத. இதுக்கு மேல நான் உன்கிட்ட பேச தயாரா இல்ல.
ஏன்?
Shut up you stupid, very irritative Swiss man. நீ பெரிய கோடீஸ்வரனா இருக்கலாம், டிசைன் டிசைனா Dress போடலாம், ஆனா உன்னால என்ன விலைக்கு வாங்கவே முடியாது. வெளியே கிழிஞ்ச துணி போட்டுக்கிட்டு மனசால பணக்காரனா, பண்பால லட்சாதிபதியா, அறிவால கோடீஸ்வரனா, உயர்ந்த எண்ணங்களோட இருக்கிற ஒரு சாதாரண உழைப்பாளியை தான் நான் காதலிக்கிறேன்.
ஒரு உழைப்பாளி, ஒரு கூலி,
யா யா யா
ஒரு labour.
yeah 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 yeah.
Oh no no, oh lucky உழைப்பாளி, ஓ காட். பாரு, என் அம்மா உன் அத்தை எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க பாரு. உங்க குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த கோட்டையில வாழ வேண்டிய இவங்க கௌரவமான சிறையில தன் குழந்தையும் இந்த உலகத்தையும் மறந்து எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க பாரு.
ஒரு நல்ல டாக்டர் கூட்டிட்டு வந்து இவ்வளவு குணப்படுத்த முடியாதா?
வக்கீல் எவ்வளவு டாக்டர்ஸுங்க வச்சு முயற்சி பண்ணிட்டாங்களா? மருந்தால மட்டும் குணப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா டாக்டர்ஸ்?
இது பாருங்க, என் சொந்த அப்பாவா இருந்தாலும் சரி, அவர் கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, அவங்க தான் குற்றவாளிங்கன்னு நீங்க கண்டுபிடிக்க எந்த உதவி வேணாலும் செய்யறேன்.
நன்றி நன்றி.
ஒரு தடவை ஓடி போன உங்களை தேடி தேடி அலைஞ்சு தேஞ்சு போயிட்டேன் சார். மறுபடியும் திரும்பி வந்த உங்களை ஒருத்தர் ரெண்டு பேரும் நினைச்சு எக்கச்சக்கமா குழம்பி போயிட்டேன் சார். அடுத்தவங்களை குழப்பி விட்டு யாருக்கு சந்தேகம் வராத அளவுக்கு எப்படி சார் திறமையா நடிக்கிறீங்க? எப்போ அந்த வீட்டு பொண்ணு உங்களுக்கு உதவி செய்யறதா முடிவு பண்ணிருச்சோ, நானும் உங்களுக்கு உதவி செய்யறதா முடிவு பண்ணிட்டேன் சார். சார், என் திறமை இவர்தான் சார் யூஸ் பண்ணிக்க மாட்டேங்கிறாரு. நீங்களாவது என் திறமையை கொஞ்சம் யூஸ் பண்ணுங்க சார். ஆஞ்சநேயர் அளவுக்கு இல்லைன்னாலும் ஒரு எலி அளவுக்காவது என்ன யூஸ் பண்ணிக்கங்க சார்.
அது என்ன எலி?
ராமாயணத்துல இலங்கைக்கு எலிதானே பாலம் போட்டுச்சு.
அது அணில்யா?
எலி இல்ல? என்ன சார் குழப்புறீங்க சார்? இந்த ரெண்டு சின்ன சின்னதா இருக்கிறதுனால நான் குழம்பி போயிட்டேன் சார். சாரி சார், என்ன மன்னிச்சிருங்க சார்.
அடுத்தது என்ன பண்ண போறீங்க அதை சொல்லுங்க.
முதல்ல அந்த 3 பேர் பேர்ல இருக்க சொத்தை என் பேர்ல மாத்திக்கணும்.
சொந்த கம்பெனிங்கிற தைரியத்துல இத்தனை நாளும் ஃபேக்டரி பக்கமே வராத அந்த 3 பேரையும் ஃபேக்டரிக்கு வரவழைச்சு அவங்க கிட்ட இந்த டாக்குமெண்ட்ஸை பிடுங்கணும். அதுக்கு நாளை காலை 10 மணிக்கு நாம ஃபேக்டரியில சந்திக்கிறோம்.
ரெடி, வேலையை கெடுத்து வெயில நிப்பாட்டி விட்டாங்க. இன்னைக்கு அவ்வளவுதானா?
ஆஹா, உள்ள இருந்தாலும் வெளியே இருந்தாலும் சில்லறை உண்டு. அமெரிக்கால இருக்கிற நம்ம முதலாளி முதல் தடவையா ஃபேக்டரிக்கு வர்றாராம்.
ஓஹோ.
நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி வரேன். நம்மள அனுப்பிச்சிட்டேன். அவன் எதுக்காக ஃபேக்டரி வரான்னு யாராவது கேட்டீங்களா?
கேட்டேனே, அங்க வாங்க உங்களுக்கே தெரியும் சொன்னா.
ஆ,
என்னதான் கோடீஸ்வரனா இருந்தாலும் ஒரு மனுஷன் தனக்கு எவ்வளவு சொத்து இருக்குன்னு தெரிஞ்சுக்காமலா இருப்பான்? ஃபேக்டரி பக்கம் போனீங்களா போனீங்களான்னு அவர் தினம் நீங்க கேட்பீங்க. நாளைக்கு போறேன் நாளைக்கு போறேன்னு அவர் சொல்லிட்டு வந்தாரு. அப்பா மனுஷன் ஒரு வழியா இன்னைக்கு தான் வர்றார்.
இப்ப விஷயம் தெரியுதா அவன் ஏன் வரான்னு? வரான் வரான்.
இதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
இல்ல, முத முத எங்க கம்பெனி வந்திருக்கீங்க, உங்களுக்கு.
மன்னிக்கணும், இது உங்க கம்பெனி இல்ல, என் கம்பெனி.
கேரக்டர் நூல் பிடிச்ச மாதிரி மெயின்டைன் பண்றான் பாரு.
உள்ள போலாமா சார்? சார், உங்களோட இந்த ஃபேக்டரியில மட்டும் 37 கோடி ரூபாய் வியாபாரம் நடக்குது சார் வருஷத்துக்கு.
அப்பா கேட்டாலே தலை சுத்துது. இனி பணத்தை பார்த்தா பொத்துன்னு கீழே விழுந்துருவேன்.
கிட்டத்தட்ட 10,400 பேர் இங்க வேலை செய்றாங்க சார்.
இது என்ன ரப்பர் ஃபேக்டரியா?
யோ, இது பேப்பர் ஃபேக்டரியா? பேப்பருக்கு ரப்பருக்கு வித்தியாசம் தெரியல உனக்கு.
இப்ப என்ன நான் பெருசா தப்பா பேசிட்டேன்? பேப்பருக்கு ரப்பருக்கு ஒரு எழுத்தா வித்தியாசம். அதுவும் பர்ரு இதுவும் பர்ரு, ரெண்டுமே பர்ரு தான்.
ஷட் அப் சார். அந்த பக்கம் சிமெண்ட் ஃபேக்டரி சார், அந்த பக்கம் ஸ்டீல் ஃபேக்டரி, நடுவுல ரப்பர் ஃபேக்டரி சார்.
தூக்கி போடுற பேப்பருக்கு 10,450 பேர் அவசியம் தேவையா?
மிஸ்டர் ரகுபதி, இந்த ஃபேக்டரி டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு வரீங்களா?
எதுக்கு?
தம்பி முதல் தடவையா வந்திருக்கிறாருல, அதெல்லாம் பார்க்க வேணாம்.
என்னப்பா இது? ஆசைப்படுறாருல, பார்த்துட்டு போட்டுமே.
என்ன வக்கீல் சார் இது? சொத்துல இவங்க பேர்ல இருக்கு.
சார், உங்க அம்மா சுயநினைவு இல்லாம இருந்தபோது சொத்தெல்லாம் இவங்க பேருக்கு மாத்தி எழுதிக்கிட்டாங்க சார். நீங்க அப்ஜெக்ட் பண்ணா நான் மறுபடியும்
நோ நோ, பணத்துக்கோ பொருளுக்கோ ஆசைப்படுறவ நான் இல்லை. எனக்கு தேவையில்லை என் அம்மா தான். அடுத்த பணத்துக்கு ஆசைப்படுறது யாரோ சம்பாதிச்ச சொத்தை கொள்ளையடிக்கிற கேவலமான நாய் நாய் இல்லை. என் அம்மா சுயநலனுக்கு வந்த உடனே இந்த பணத்தை எல்லாம் இவங்களுக்கே பிச்சையா போட்டுடுங்க.
நீங்க போடுற பிச்சையை வாங்குறதுக்கு நாங்க ஒண்ணும் பிச்சைக்காரங்க இல்ல. நாங்கெல்லாம் நல்லா இருக்கும்போது எங்க அப்பா உட்கார வச்சு சோறு போடுற அளவுக்கு எங்களுக்கு திறமை இருக்கு.
அது நான்
எங்க அப்பாவும் அவங்க கூட பிறந்தவங்களும் மூட்டை தூக்கியாவது தங்களை காப்பாத்திக்குவாங்க.
ஐயா ஐயா,
You know, உங்க சொத்து மேல எங்களுக்கு ஒண்ணும் ஆசை கிடையாது.
Is it? Look, எப்போ இந்த சொத்து மேல உங்களுக்கு ஆசை இல்லையோ இனிமே தேவையில்லை.
கிழிச்சா மட்டும் போராது, பார்ட்டிக மூணு மோசமானது. பின்னால ஒட்ட வச்சு பங்கு கேக்குங்க, கொளுத்திடுறேன்.
இப்போ அவங்க பேர்ல எழுதிக்கிட்டு தான் எரிச்சாச்சு. கிழிச்சு எரிச்சு போட்ட பத்திரத்தை மறுபடியும் உங்க பேருக்கு மாத்தி எழுத நான் ஏற்பாடு பண்றேன். எல்லா சொத்தும் உங்க கைக்கு வரும்பொழுது இந்த சொத்து உங்க கைக்கு வந்துடும் சார்.
அழகு, என்ன இதெல்லாம்? கொஞ்ச நாளாவே நீ வீட்டு பக்கம் வர்றதில்ல, அப்படியே வந்தாலும் 2 நிமிஷத்துக்கு மேல தங்குறது இல்ல. என்ன வேலை செய்யறேன்னு நானும் உங்க அக்காவும் கேட்கும் போதெல்லாம் நேரம் வரும்போது சொல்றேன்னு சொன்னியே, அதானா இது? யாரை ஏமாத்தி இதெல்லாம் உன் பேருக்கு எழுதுன்னு நினைக்கிறேன்?
என்ன வளரீங்க? யார் நீங்க? என்ன எப்ப பாத்தீங்க? எந்த அக்கா? யார் அக்கா?
ஏய், என்ன யாருன்னு கேட்டிருந்தா கூட பரவாயில்ல, 25 வருஷமா உன்னை தூக்கி வளர்த்த உங்க அக்காவையா யாருன்னு கேட்டேன்? நன்றி கெட்டவனே.
பாய்ஸ், யாரு விசாரிங்க.
வாங்க சார், வாங்க சார். கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இவர் முதல்ல வீட்டுல பார்க்கும்போது நாங்களும் அப்படிதான் சந்தேகப்பட்டோம். பம்பாய்க்கு போய் உங்க மச்சானை கூப்பிட்டு பாருங்க, அவரு வேற இவரு வேறங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும்.
அக்கா, அக்கா, மாமா, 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 அவசரப்பட்டு எந்த முடிவு எடுக்காதீங்க. கம்பெனில அத்தனை பேருக்கு முன்னால உங்களை நான் யாருன்னு கேட்டேன்னா அதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு புரிஞ்சுக்கங்க. அக்கா, அக்கா, என்ன பெத்த தாய்கிட்ட நீங்க யாருன்னு கேட்டிருந்தா அவங்க புரிஞ்சுக்காம போயிருக்கலாம். ஆனா இந்த வளர்த்த ஆளாக்கின உங்களையே நான் யாருன்னு கேட்டிருக்கேன்னா அது ஏன் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க அக்கா. அக்கா, நான் நல்லவ இல்ல, கெட்டவ, திருட, போலி, தப்பான வேஷம் போடுறேன்னா அதுக்கு உங்க வளர்ப்பு தான் காரணம். உங்க வளர்ப்பு மேல உங்களுக்கு சந்தேகம் இருந்தா நீங்க போங்க, தாராளமா போங்க. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், என் உடல் இங்க இருந்தாலும் என் உயிர் மட்டும் உங்ககிட்ட தான் இருக்கும். இப்ப நீங்க மட்டும் போல என் உயிர் கொண்டு போயிட்டு இருக்கீங்க.
அழகு, அப்படியெல்லாம் சொல்லாதப்பா.
சத்தியமா உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேப்பா.
இத பாருங்க, அந்த குடும்ப வக்கீலுங்கிற முறையில சொல்றேன், இவர் யாரையும் ஏமாத்தல. ஆனா உங்க உறவை அவங்க முன்னாடி காட்டிக்க முடியாத நிலைமையில அவர் இருக்கார். அதுக்கு காரணம் உங்க உயிருக்கு அவங்களால எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாதுங்கிறதா. கோடிக்கணக்கான சொத்துக்களை கொள்ளடிக்கிற ஒரு கூட்டத்திலிருந்து அந்த சொத்தை காப்பாத்தத்தான் அவர் வந்திருக்கிறாரு. இப்போ அந்த சொத்துல ஒரு பகுதியை தான் நான் அவர் பேருக்கு எழுத போறேன். மொத்த சொத்தையும் அவர் பேருக்கு எழுதும் போது அவர் யாருன்னு உங்களுக்கே தெரியும். தமிழரசன் வாங்க.